தாமிரபரணி ஆற்று நீர் கடலில் கலக்கும் பகுதியான தேங்காய்பட்டணம் பகுதியில் மீன்பிடி துறைமுகம் கட்டப்பட்டதால் கடல் நீர் ஆற்று நீரோடு கலக்கும் நிலை ஏற்பட்டது. அதை தடுக்கும் விதமாக பரக்காணி வைக்கல்லூரில் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டது. தடுப்பணை கடந்த 6 மாதம் முன்பு பெய்த மழையால் தண்ணீருக்குள் அடித்து செல்லப்பட்டது. இதனால் மீண்டும் கடல் நீர் ஆற்று நீரோடு கலந்து உப்பு நீராக மாறியது. உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் விநியோகிக்கப்படும் குடிநீர் உப்பாக உள்ளது. மண் அரிப்பு ஏற்பட்டுள்ள பகுதியில் மணல் மூட்டைகளை வைத்து பாதுகாக்க கோரி அரசியல் கட்சியினர் உட்பட கிராம மக்கள் போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அதிகாரிகள் கண்டு கொள்ளவில்லை. இதை கண்டித்து சுற்றுவட்டார ஊராட்சி அமைப்புகளின் தலைவர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இன்று மாலைக்குள் நடவடிக்கை எடுக்காவிட்டால் உள்ளாட்சி அமைப்பு தலைவர்கள் தங்களின் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அலுவலகங்களை பூட்டி சாவியை கலெக்டர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாக தெரிவித்தனர்.
எந்த நிர்வாகமும் கண்டுகொள்ளவில்லை. சமீபத்தில் தேர்தல் அறிக்கை வந்தவுடன் தேர்தல் காலம் எதுவும் செய்ய முடியாது என்று ஒரு தொடர்பில்லாத காரணத்தை சொல்கின்றார்கள். குடிமக்கள், பொதுமக்கள் குடித்தண்ணீர் இல்லாமல் குடத்தை எடுத்துக்கொண்டு தெருவிலே அலையக்கூடிய ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஊராட்சிகளில் இருந்த ஆழ்குழாய் கிணறுகள் அனைத்தையும் நிறுத்தி வைத்தார்கள். குடிநீர் பஞ்சம் தாண்டவமாடுகின்றது. அரசு அதிகாரிகள் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்கவில்லை. முஞ்சிறை மேற்கு ஒன்றியத்தில் மட்டும் 50,000 குடும்பங்கள் இன்னைக்கு குடிநீர் இல்லாமல் 17 நாளாக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. பத்திரிகை மூலம், தொலைக்காட்சி மூலம் இந்த தகவல் வெளியாகி கொண்டிருக்கின்றது. தமிழக அரசு இதற்கு உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். கவனம் செலுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்த பிறகும் கண்டுகொள்ளவில்லை. மாவட்ட ஆட்சியர் இது சம்பந்தமாக எந்த ஒரு பதிலும் தரவில்லை. அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி அவசர நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொன்னார்கள். இன்றைய தினம் காலையிலே வர்றதாக சொன்னார்கள். உங்களுடைய உண்ணாவிரதத்தை நீங்கள் தயவு செய்து கைவிடுங்கள் என்று சொன்னார்கள். அரசை மதித்து, அதிகாரிகளை மதித்து 10:30 மணி வரைக்கும் நாங்கள் பொறுமை காத்தோம். எங்களை மதிக்கவில்லை, பொதுமக்களை மதிக்கவில்லை. குடிநீர் இவர்கள் தருவதாக இல்லை என்று தோன்றுகிறது. எனவே இந்த தண்ணி, இந்த ஆற்றிலிருந்து எடுத்த தண்ணி நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். எத்தனை சதவீதம் கண்டென்ஸ்.